யோசேப்பை மறுபடியும் நிராகரிச்சாச்சு. பிள்ளைங்க வளர்ப்பில் பார்த்தா யாக்கோபை கட்டி வச்சு சாட்டையால் அடிக்கணும் போல இருக்கும். என்னடா இப்படி சொல்கிறாரே ஊழியக்காரர்? ஆமாம், இந்த 37வது அதிகாரம் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, இந்த பசங்களை எங்கே போகிறானுங்கன்னு பார்த்தா சீகேமில் போய் ஆடு மேய்க்கிறானுங்க. ஏன்னா சீகேமில் தான் உன் தங்கச்சி அவன் அந்த காட்டு காட்டினானே, அந்த பதம் பார்த்தானே, அங்கே தானே வெட்டி புதைச்சிங்க அவனுங்களெல்லாம், ரத்த ஆறு ஓட விட்டீங்க. ஒருவேளை எனக்கு அந்த அந்த கிராண்டான ஒரு சம்பவத்துலேருந்து இவங்களை பார்த்தா எல்லாம் பயப்படுறானுங்கன்னு சொல்லிட்டு அங்கே இருந்தாங்களா என்னன்னு தெரில. சீகேம்ன்றது நம்ம இப்போ வாழ்க்கையிலே இல்லாத ஒரு சாப்டர், லிஸ்ட்லேயே இல்லாத ஒரு டெஸ்டினேஷன். அதுக்கு யாக்கோபுக்கு என்ன செய்வார்னா, யாக்கோபு தான் சொல்லணும், இந்த திசைக்கு போகாத, இந்த பக்கம் போகாத, இந்த உறவினர் வீட்டுக்கு போகாத. ஆபிரகாம் இப்படி தான் வளர்த்தார் ஈசாக்கை. இதுங்க எல்லாம் போய் சீகேமில் போய் இது பண்ணுறான், சகோதரனை போய் சுகம் விசாரிச்சிட்டவான்னு அனுப்புகிறாரு. யோசேப்பு காணோம். முதல்ல அவனுங்க சரீர ரீதியாக தள்ளிட்டானுங்க, திரும்ப குழியில் தள்ளிட்டு சாப்பிட போயிட்டானுங்க. அதுக்கப்புறம் வந்து விற்கலான்னு பார்த்தாக்கா அதுக்குள்ளே கை மாறியாச்சு யோசேப்பு. இது இவங்களுடைய விஷயம். இது யாக்கோபு ஆவிக்குரிய ரீதியில் அவனை நிராகரிக்க ஆரம்பிச்சிட்டான். பூமிக்குரிய ரீதியில் பிரியம் வந்துடுச்சு. பிரியமாக இருப்பான். பலவர் அங்கேயும் உறுத்தி போட்டு கணத்தை பிடிச்சி முத்தம் கொடுக்கறது, கட்டி அணைக்கிறது, கடைசி புள்ள அப்படின்னு நினச்சி, இதுக்கப்புறம் புள்ள இருக்கு இல்லைன்னு சொல்ல, ஒரு ரொம்ப பெட்டாக இருக்குது யோசேப்பு. அது அந்த பையனை வந்து எல்லாம் பெருசு, இப்போ அண்ணனுங்களாம் சேரலாம் வந்து அப்பா கிட்ட சொல்கிறது, அப்படி ஒரு ஒரு மாதிரி அந்யூன்யமாக இருக்கும். அப்படியாடா அப்படியாடா அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு தனி பாசம். இந்த கோல் சொல்கிறத எடுத்துக்க முடியாது. தகவல்கள் வர்ற இடத்துலேருந்து பார்த்தா நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்படியா அப்படியா, அதுவும் பசங்க பெரிய பசங்க, இது சின்ன பசங்க, நம்மகிட்ட இது வயோதிகமாக ஏறும் யாக்கோபுடைய வயசு. அந்த நேரத்தில் வந்து இந்த மறுபடியும் அவனை ஒரு வாலிபனாக மாற்றும் அந்த சின்ன குழந்தைன்றது. முதல்ல அதெல்லாம் கடாங்க. இப்போ அதுங்ககிட்ட இருந்த வாலிபத்தினுடைய பவர் இப்போ இறங்கும். என்ன இறங்கும்னா, ஒரு மன ரீதியில் சொல்கிறேன், அதெல்லாம் மாம்ச ரீதி அன்பை தவிர ஆவிக்குரிய ரீதியில் இல்லை. யோசேப் ரொம்ப தூரம் போயிட்ட நீ, நானும் உங்கள் அம்மாவும் உன்னை வணங்கும் நினச்சியா அப்படின்னு கடிந்து கொள்ள தொடங்கினோடனே அப்போவே அந்த ஆவியானவர் அவரை பக்குவப்படுத்துகிறார். எப்போ உங்களுக்கு ஆவிக்குரிய தலைமைத்துவம் எழுப்பப்பட்டதோ அப்போவே தெரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் வளர்ச்சி அடைவதற்கு தான் அந்த தலைமைத்துவத்தை கர்த்தர் கொடுக்குறாரு தவிர நீங்கள் வீழ்ச்சி அடைவதற்கே அல்ல. சத்தியம். பொருளாதாரத்துக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் என்றதும் நான் சொல்ல வரேன்.
இதில் பாஸ்டரு மிஞ்சி போகிறாருன்றது, பாஸ்டர் எங்கேயோ போயிட்டாருன்றது, அங்கே தான் இருப்பேன், என்ன சொல்ல, பொதுவாக சொல்கிறேன். முன்ன மாதிரி இல்லைன்றது, அவர் ஆரம்பம் எங்களுக்கு தெரியாதான்றது, எப்படி வந்தார் தெரியுமா? நான் என்ன ஏதே தொட்டில் இருந்த மாதிரியே வந்தேன். நான் ஏதோ அன்றைக்கி இருந்த நிலைமைக்கு வந்தேன் ஐயா. அன்றைக்கி நீ எப்படி இருந்தீங்க, நீங்களும் எப்படி இருந்தீங்க, நானும் எப்படி இருந்தேன், அப்படியெல்லாம் யோசிக்காத மனசு. அன்றைக்கி அவர் எவ்வளோ எளிமையாக நாங்கள் காணப்பட்டோம், இன்றைக்கி எளிமையாக தான் தென்படுறோம். அது ஒரு ஒரு மாதிரி வர்ணனை. ஒரு பொது வாழ்க்கைனா விமர்சனம் பண்ணாமல் இருக்க மாட்டாங்க எல்லாரும். யாரும் விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னா பொது வாழ்க்கைக்கு வரக்கூடாது. பொது வாழ்க்கையை ஒரு இடத்துல நம்ம இருக்கிறோம், அபிஷேகம்னு வந்துச்சுனாலே விமர்சனம் தானாக வரும். நல்ல விமர்சனமும் வரும், தொல்லை விமர்சனமும் வரும், செய்யாத செஞ்சோன்னு சொல்லுவான். அதெல்லாம் கேட்டுட்டு நம்ம சண்டைக்கு போக முடியாது. நல்லா நான் சொல்கிறது பக்குவமாக இருக்கிறவங்க இதெல்லாம் they don't respond this rumours or scandals. சொன்னால் சொல்லிட்டு போட்டுன்னு விட்டுற வேண்டியது தான். இது வந்து நடைமுறை. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னாக்கா அந்த அபிஷேகம் பண்ணப்பட்டவரை கர்த்தர் அப்படியே கொண்டு போகிறார். அதான் யாக்கோப் மேலே இருந்த அந்த கட்டி வச்சு அடிக்கணும்னு சொன்னது காரணம், சீகேமுக்கு பசங்க போயிட்டாங்க. சீகேம் என் காலை வச்சாலே இது நஷ்டம்தான். சில டைரக்ஷன்ஸ் எல்லாம், டைரக்ஷன்னா வாஸ்து சொல்ல நான், கிழக்கு மேற்கு வெஸ்ட் அது சொல்ல நான், சிலர் இருக்கிற இடத்துலலாம் நம்ம போகக்கூடாது. சீகேமில் கல்யாணத்துக்கு முன்னே கையை வைக்க போன மேலே கை வைக்கிறது, இப்போ உடலுறவு கொள்றதுன்றது சீகேமோட பழக்கமாகவே இருக்குது. ஏன்டா ஆடு மேய்க்க தான் மேய்க்கிறீங்க, வெள்ளாமை வேறு எங்கேயுமே கிடைக்கலையா உங்களுக்கு? அந்த இடத்துல தான் போகணுமா? இல்லை, நாங்கள் அங்கே தான் ரத்தத்தை பார்த்தோம், அங்கே எல்லாம் ரத்த ஆறு சிந்த வச்சோம், ஊரே கலக்கணும், அங்கே போனால் எங்களுக்கு மரியாதை இருக்குன்னு நினச்சி போனாங்களா என்னன்னு தெரில. நம்ம அதுக்கெல்லாம் போகவே கூடாது அந்த இடத்துக்கெல்லாம். அதுக்கு தான் யாக்கோபுக்கு அவ்வளோ மெத்தனை போக்கு போயிடுச்சு, ஃபியூஸ் கேரியர் போயிடுச்சு, சும்மா எரியுது இன்வெர்ட்டரில், கரண்ட் போயிடுச்சு, இன்வெர்ட்டரில் எவ்வளோ நாள் ஓடும்? அந்த மாதிரி அந்த ஞானம் இருக்கணும். அவ்வளோ வயசானாலும் பிள்ளையாண்டானே கொண்டு போவாதேன்ட்டார் ஆபிரகாம். அது ஒரு ஞானம். கையிலே பிடிச்சி வச்சு வளர்த்தார் ஈசாக்கை. நல்ல குடும்ப வாழ்க்கை அமைஞ்சிச்சு. ஈசாக்கு தவற விட்டுட்டார் ஏசாவை. இது யாக்கோபு அது சுத்தம், அந்த அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ன்றதே கிடையாது. போயிட்டு வந்து பசங்க சொல்லுவாங்க, இல்லை போகிறதுக்கு வந்து சொல்லிட்டு போவாங்க, அவ்வளோதான் இருக்கும். கேட்டுட்டு பர்மிஷன் கொடுத்தா தான் போகணுன்றதெல்லாம் வந்து எந்த காலத்துலையே வாழ்கிற லூசாயா நீனும். அப்படி பயிற்சிக்குள்ளே வந்துச்சா ஆவிக்குரிய பிள்ளைகள் அப்படிலாம் இருக்கக்கூடாது, இப்படி தான் இருக்கணும். இப்படி இருந்தால் எப்படி? அப்படிதான். இப்படி இருந்தால் அப்படிதான். இது சீகேமில் போய் மேய்க்க போனானுங்க, சரி, அது பின்னாடி பாவம் யோசேப்பு போய் சீகேம் போய் வீடு திரும்பலை.
சீகேமில் களவு மேலே களவு நடந்துக்கிட்டே இருக்குது. அது யாக்கோபுடைய பிள்ளைங்க நம்பர் 1 பொல்லாத பிள்ளைகள், போர்க்கி பசங்கன்ற பேர் வந்துடுச்சு. கெட்ட வார்த்தையாக இருந்தால் மன்னித்து கொள்ளுங்க. இதுக்கு என்ன இது, அவனை போய் வெட்டுறது, இவனை போய் கட்டுறது, கடைசியில் யார் பார்த்தாலும் போய் அந்த ஏரியாவுள்ள போனால் இவங்களுக்குள்ள ஒரு பவர் இறங்குது, ஒரு ஆவி இறங்குது, துன்மார்க்கத்தின் ஆவி. மொதல் அவனுங்க வெட்டி போட்டானுங்க, சீக்கியமும் அவன் ஆட்களை எல்லாம் விருத்தி சேதனம் பண்ணி இந்த டைமில் உள்ளே போந்து வெட்டிட்டானுங்க. அந்த அப்போவே ரத்தம் பார்த்தாச்சு. இப்போது தம்பியை கொலை செய்யலான்றான் ஒருத்தன். இன்னொருத்தன் சொல்கிறான் வேணாம் வேணாம் அவனை குழியில் தள்ளிடலான்றான். சரி, அந்த ஒழித்த குழியில் யோசேப்பை தள்ளி முடிச்சிடும், நீங்கள் சாப்பிட போயிட்டானுங்க. நல்ல புல்லை வளர்ப்பா இல்லை என்னன்னே தெரில. சீக்கியம்னு வந்தால் இவங்க மிருகமாக மாறிடுறாங்க. இந்த கிழமை வீட்டில் இருக்கிறத சொல்லலாம் இல்லை, டேய் சீக்கியம் போன கையகால உடச்சிட்டேன், சீக்கிரம் போகக்கூடாது, எங்கேயோ போங்க எங்கேயோ வாங்க, எனக்கு ஆனால் வயிறு ரொம்பனா போதும்னு இருக்கிற பேரண்ட்ஸ் லெவலில் வந்தாச்சு யாக்கோ. அங்கேயே யோசேப்பே காலி. அவ்வளோதான், யோசேப்பு போயாச்சு. எப்போ உங்கள் வீட்டில் வந்து அபிஷேகம் பண்ணப்பட்ட தலைமைத்துவத்துக்கு விரோதமாய் பேசுகிறார்களோ அப்பொழுது உங்களுக்கு ஆவிக்குரிய செழிப்பு மட்டுமல்ல, பூமிக்குரிய வாழ்க்கையில் அப்படியே குறுக ஆரம்பிக்கும். டக்குன்னு லைட்டு கரண்ட் போகிற மாதிரிலாம் போகாது பொருளாதாரம், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போகும். கடைசியில் என்ன ஆச்சுனாக்கா தேசத்திலே பஞ்சம் வந்துடுச்சு. அந்த டைமில் யோசேப்பு போய் கரெக்டாக உட்கார்றார் சிங்காசனத்தில். யோசேப்பு உயர்த்தப்படுகிறதுக்கும் இந்த இடத்துல யாக்கோபுடைய குடும்பம் தாழ்த்தப்படுகிறதுக்கும் சரியாக இருக்குது. யோசேப்பு சிறைச்சாலை இருக்கிற பொழுது இது மேலே இருக்குது இந்த குடும்பம் கண்டு கொள்ளவே இல்லை. கண்டு கொள்ளலைன்னா செத்துட்டான், ராங் இன்ஃபர்மேஷன் வந்துடுச்சு. ஐயோ, இந்த சீகேமில் போய் இவங்க பண்ணாத அட்டகாசம் கிடையாது. ஆளை கொல்றது, ரத்தத்தை பார்க்கறது, அப்புறம் அவனை குழியில் தள்ளுறது, அதுக்கப்புறம் அதுக்கு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் கிரியேட் பண்ணுறது, அதுக்கு எஃப்ஐஆர் கிரியேட் பண்ணுறது, அதை எடுத்து போய் வீட்டில் காட்டுறது, இந்த துணியில் பாருங்கள் இது உங்கள் குமாரனுடைய பலர் அங்கே தானே ஆமான்றது, தகப்பனை அழ வைக்கிறது, இதே வேலை இவங்களுக்கு. குடும்பத்துக்குள்ளே எல்லாம் ஒன்று சேர்ந்துருச்சுங்க. எல்லா களவாளி வேலையும் செய்கிறது யாரு? யாக்கோபுடைய பிள்ளைங்க. அந்த டைமுக்கு தப்பிச்சாச்சு. அப்படி என்னையா பண்ண யோசேப்பு? அவன் சொப்பனத்தை காண்றான். உனக்கு என்ன வந்துச்சு சொப்பனம் காண்றான், அதை வந்து சொல்கிறான். அது அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த அசுத்தத்தை வெளியே எடுத்துட்டு வருது இல்லையா? சத்தியத்தை அறிவுகள் சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அந்த சத்தியத்தை சொல்கிறோன்னு பார்த்தா தான் கோபம் வருது இல்லை. நமக்கு ஆசீர்வாதம் வருது நான் கேட்குறாங்க, அது கொஞ்சம் பேர் கேட்பாங்க. விடுதலை வர்ற வரைக்கும். விடுதலை வந்த பிறகு அவனை விமர்சனமாகவும் மாறுவான். நன்மை பெற்றது எதிர்த்து நிற்கும். ஆமாம், நன்மை பெற்றது எப்படி எதிர்த்து நிற்கிறேன்னா, நான் ஏழைங்களை பார்த்து கொடுக்குறேன்னு போயிடுவான். அப்படி இல்லை ஆடம்பரமான ஒரு தோட்டத்தில் இருக்கிறவனை பார்த்து போயிடுவான்.
கொடுக்கறதுலே சொல்கிறேன், விடுதலை பெற்றத்தில் கொடுக்கறதுலாம் தெரியாது. நான் ஏழையான ஒரு ஊழியக்காரை பார்த்து கொடுக்குறேன், அப்போ ஏழைக்கிட்டே போய் ஜெபம் பண்ணிக்கிறது தானே, நீ அங்கேயே கண்டினியூ பண்ணுறதானே ஃபெலோஷிப்னு கேட்டால் நீ பணத்துக்காக ஊழியம் செய்கிறேன்னுவான். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிக்கொண்டே இருப்பான். மனிதன் அல்லவா, அப்படிதான். புனிதன் ஆனாலும் அவன் மனிதன் தான். இது கொடுக்கறது வாங்கிறதுன்னு இல்லை. அந்த அபிஷேகத்தை நிராகரிக்கிறது வந்து வாயின் வார்த்தை கூட இல்லை, கிரியையிலேயும் அபிஷேகம் நிராகரிக்கப்படும். மெல்கிசேதேக்கு பெரிய ஒரு காரியம் செஞ்சு ஆபிரகாமுடைய மலட்டுத்தன்மைக்கெல்லாம் ஜெபிக்கலாம் இல்லை. மெல்கிசேதேக்கு ஆசாரியன், ராசா, இருக்கப்பட்டவன் தானே, அவனுக்கு எதுக்கு தசமாகம் கொடுக்கணும் அப்படின்னு ஆபிரகாம் நினைக்கல. அபிஷேகம் பண்ணப்பட்ட சிந்தை. எங்களுக்காக சாராளுக்கு வந்து ஜெபம் பண்ணிறா, உபவாசம் செஞ்சீரா, எங்கள் வீட்டில் ஜெப கூட்டம் நடத்தினீரா, என்ன தீர்க்கதரிசனம் உரைச்சீரா, நம்ம பேட்டர்னில் சொல்லலாம். அவன் ஆசாரியன். நேராக போனான். மெல்கிசேதேக்கு அவனுக்கு ஆசாரியனை வச்சுருக்கான். ஆனால் குழந்தை வேணுன்றது இவனுக்கும் கர்த்தருக்கும் தான். அழகாக தசமாகத்தை கொடுத்தான், அவன் ரசத்தையும் கொடுத்தான், திராட்சை ரசத்தை கொடுத்தான், அப்பத்தை கொடுத்தான். கம்யூனியனுக்கு மாதிரியாக இருக்கும்னு ஆதியாகமம் 14வது வசனத்தில் அதிகாரத்துலேருந்து எடுப்பாங்க. நான் அதெல்லாம் சொல்ல. அப்புறம் என்ன ஆகும்னா, கம்யூனியன் எடுக்கிற இடத்துல தசமாகம் கொடுக்கணும், தசமாகம் கொடுக்குற இடத்துல தான் கம்யூனியன் கொடுக்கணும். இதுக்காக கம்யூனியனை ரிலாக்ஸ் பண்ணி கொடுப்பான், தசமாகத்தை கொடுங்க, இல்லை தசமாகமே வேணான்ட்டு கம்யூனியன் கொடுப்பான். எப்படி எப்படி அரசியல் பண்ணுவான். இப்போ அது இல்லை டாப்பிக்கு. இதுங்க அப்படியே தேஞ்சி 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 தேய் பெற மாதிரி போய் இது அவ்வளோதான். கடைசியில் அப்பம் தண்ணீருக்கு ஏந்த ஆரம்பிச்சிச்சு கை. இவன் மட்டும் பஞ்சத்தில் இல்லை. அப்போ பாருங்க, அந்த தேசத்தின் மீது இந்த மனுஷனுக்கு இருக்கிற அபிஷேகம், அந்த தேசத்தையே வளத்துக்குள்ளே கொண்டு வரக்கூடிய அபிஷேகம் நம்ம யோசேப் மேல் இருக்கிறது. தெரியல, வேல்யூ தெரியல, வேல்யூ தெரியாது. சில பேரோட வேல்யூ தெரியாது. அபிஷேகம் என்னமோ பெருசு, அப்போ இருந்த ஆள் தத்துவம், பர்சனாலிட்டி, அப்போ இருந்த தோற்றம் எல்லாம் சின்னது. வயசும் சின்ன பையன் இல்லையா, யார் நம்புவா? 23 வயசில் எனக்கு இந்த தீர்க்கதரிசன கிருபை கர்த்தர் கொடுத்தார். எங்கள் வீட்டில் எல்லாருமே ரொம்ப யோசிச்சாங்க, 23 வயசில் என்ன ஊழியம்? அப்புறம் எங்கள் அப்பா பேச, நான் பேச, நான் பேச, எங்கள் அப்பா பேச, என்னை போய் தண்ட சோறுன்னு சொல்லிட்டாருன்னு நான் வேலைக்கு ஓடி போயிட்டேன். இது அன்றைக்கி இருந்த மெச்சூரிட்டி அவ்வளோதான். அப்புறம் 26 வயசில் எங்கள் அப்பா செத்தோன்னு தான் ஊழியத்துக்கே வர முடிஞ்சது. அவருக்காக நான் ஜெபிச்சு அவர் உயிரோடு எழுப்பினேன். நான் எழுப்பல, கர்த்தர் எழுப்பினார். கேன்சர் வியாதி குணமாச்சு. அதெல்லாம் தெரியாதுடா. வீட்டுக்குள்ளெல்லாம் பர்ஃபார்மன்ஸு, ஃபைனான்சியல் பர்ஃபார்மன்ஸ் தான் பார்ப்பாங்களே தவிர ஸ்பிரிச்சுவல் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்க்க மாட்டாங்க. அந்த குடிக்கிறான், போதையில் இருக்கிறான்னு ஜெபம் பண்ணிட்டோம், ஊழியத்துக்கு போட்டோன்னுவாங்க. நிதானமாக இருக்கிறோம், சம்பாதிக்கணும்னு தான் நினைப்பாங்க, குடும்பத்தை தாங்கணும்னு தான் நினைப்பாங்க. இந்த ஊழியன்றது அதுக்கு மேலே ஜீரோ இன்கம் அவங்கள பொறுத்த வரைக்கும் இல்லையா?